உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
என்ன அது?
ஏர்வாடியில இருந்து ஒரு பஸ்ல எண்பது பைத்தியத்தை ஏத்திட்டு வந்திருக்காங்க.
காணவில்லை. மனநிலை சரியில்லாதவர். இவரை பார்ப்பவர்கள் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் ஒப்படைக்கவும்.
வாஜ்பாய் அவர்களுக்கு சிகிச்சை கொடுத்தது யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு ராஜீவ்காந்தி அவர்கள் தான்.
பைத்தியமா? யாரா?
அதே தோ போட்டுக்கிட்ட இத பாரு.
ஆமா, ஓ, இத பாத்துட்டு தான் அவ பைத்தியம்னு சொன்னாளா?
அது அரசியல் நாகரிகம் இல்ல, அரசியல்.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
ஓ முடியல.
இல்ல சார், வாஜ்பாய் அவர்களுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு யார் உதவி செஞ்சாங்கிற கேள்வி சேர்த்தே வருது இல்ல?
ஆமா, அவங்க சொன்னதுக்கு பதில் சொன்னது.
ஒரு ஆம்பளை கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கே, அள வச்சு வடிக்க பாக்குறேன். சும்மா ஒரு டைம் பாஸ்.
ஆனா இன்னொரு samas ஒரு முக்கியமான விஷயம் வைக்கிறார், உங்கள்ட்ட தான் வர்ற முக்கியமான விஷயம் வைக்கிறார்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
தென்னிந்தியாவுடைய வளர்ச்சி அரசியலுடைய மாடலை, அதனுடைய முக்கியமான விஷயங்கள் எல்லாம் எடுத்து அங்க செயல்படுத்துறாங்க, நல்லது, அதுதான் வெற்றிக்கான வாய்ப்பாகவும் இருக்குங்கிறார்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
அதே நேரத்தில் நீங்க என்ன பண்றீங்க?
ஐயா வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பயிற்று கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
தென்னிந்திய தேர்தல் முடிஞ்ச பிறகு தென்னிந்தியர்கள் உங்களை எப்படியெல்லாம் பேசுறாங்க பாருங்கன்னு உத்தரப்பிரதேசத்துல போய் இந்த டிவைடை உருவாக்குறது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது.
எப்படிடா தப்பிக்க போற?
பிரதமரே அந்த டிவைடை உருவாக்குறாரு.
samas சார் நிறைய கருத்துக்கள் அவர் வந்து சொன்னாங்க.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்? அவன் போய் கேட்டு வந்துருவோம். ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருங்க.
அதுல இந்த ஒரு கருத்து நீங்க முன்வைக்கிறீங்க, அதாவது நீங்க குறிப்பிட்டு சொன்னது என்ன, அந்த
ஆத்திர அவசரத்துக்கு கடன் கொடுத்தாலும் அஞ்சே நிமிஷத்துல மறந்துடுறேன். Short time memory loss.
இதுக்கு பேர் ஷார்ட் டைம் மெமரி இல்ல, அயோக்கியத்தனம், முளை மாதிரி தனம்.
இப்ப தென்னிந்தியாவுடைய அல்லது வளர்ச்சி,
ஆமா வளர்ச்சி வளர்ச்சி அதாவது அவர் சொன்னதுல வந்து நான் சொல்ல வந்தேன் டக்குன்னு பாயிண்ட் பிளாங்க் ஆயிடுச்சு.
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
மத்திய அரசின் திட்டங்கள் எல்லாம் பெயர் மாற்றி, இப்போ உதாரணத்துக்கு
ஏன் இப்படி பாக்குறாரு?
இந்த மகளிருக்கு விடுதி கட்டுற திட்டம் இன்னைக்கு நாங்க ஆரம்பிக்கல. அது ஆரம்பிச்சு பல ஆண்டுகள் போன ஆட்சி முடிவிலேயே அந்த திட்டம் தீட்டப்பட்டது, கொண்டு வரப்பட்டது. அதுக்கு இன்னைக்கு தான் மகளிர் விடுதின்னு பேர் மாத்துறாங்க.
கரெக்டா சொல்றானா இல்ல குத்து மதிப்பா சுத்தி விடுறானா? ஒண்ணுமே புரியலையே. தப்பா இருந்தா என்னையும் அடிப்பாங்க.
ஒவ்வொரு திட்டங்களும் இதை சொன்னா இப்ப நம்ம விவாதம் நீண்டு போகும்.
அடே அடே அழகப்பா, இது ஆண்டவனுக்கே அடுக்காதுடா.
உன்ன மாதிரி உன் மரும மாதிரி ஆள்லாம் எனக்கு பார்க்கவும் பிடிக்காது, பழகவும் பிடிக்காது. ஏன்னா நீ செய்யற தொழில் அப்படி, உன் நடத்த அப்படி.
எனக்கு எனக்கு தெரிஞ்சு மத்திய அரசின் அத்தனை திட்டங்களுக்கும் லோக்கல்ல வந்து இங்க நம்ம சிஎம் படத்தை ஒட்டி தான் அவங்க பேரை மாத்தி இங்க அறிவிக்கிறாங்க. அது நாங்க ஹிந்தியில வச்சிருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சௌகரியமா போச்சு, பேரை மாத்தி.
சும்மா இருமாமா, நேரம் கதறியா ஜோக்கர் பண்ணி.
நான் பொண்ணு நினைச்சா பொண்ணு செய்ய நினைச்சா
நீ செஞ்சதான் தெரியும்ல.
நீ என்ன சொல்ற?
அதனால யாருக்கும்
பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துல பெரும்பான்மையான பணத்தை செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நாங்க கொடுக்குறோம்ன்றாங்க ஸ்டேட்.
ஏய்யா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
அதாவது ஒவ்வொருத்துக்கும் ஒரு பங்கீடு இருக்கு, ஒரு ஒரு பங்கீடு இருக்கு. அது ஒரு தவறான கருத்து, அது ஒரு அது ஒரு தவறான கருத்து.
நாங்க தான்
Position sir.
ஆமா.
மோடி வீடு கட்ட திட்டம் சொல்லல.
ஆமா.
அப்படியே அமைக்க தூக்கி விட்டு எறிஞ்சிருவேன் நாரப்பட. பேசாம வா.
இந்திரா ஆவாஸ் யோஜனான்றத வந்து பிரைம் மினிஸ்டர் இப்ப நாளைக்கு வந்து ராகுல் காந்தியே பிரைம் மினிஸ்டர்
அதையும்
பிரதமர்
என்னையே அடிச்சிட்டியா நீ?
என்னடா சவுண்ட்? சத்தம் போட்ட எங்களுக்குள்ள வெட்டி போச்சு.
இல்ல இல்ல இல்ல, நான் இது கவுண்டர் ஆர்குமெண்ட் தான். நீங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்டோட ப்ராஜெக்ட்
அது உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா
இன்னைக்கு நிச்சயம் அம்புட்டு பயலும் நம்மள அடிக்காம போமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிக்குவனா
ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்கன்னா இந்த கேள்வி அவங்க எதிர்கேள்வி வைக்கிறாங்க.
உண்மை என்னன்னா
பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்துல அது ரூரலா இருக்கட்டும் அர்பன் ஆகட்டும் எல்லா இடத்துலயும் கூடுதலான தொகையை மாநில அரசாங்கம் கொடுக்குது.
இந்த தவசிக்கு அன்பா பேசவும் தெரியும், அவசியப்பட்டா அருவா விசவும் தெரியும்.
கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது.
ஒவ்வொரு திட்டத்துக்கும் மத்திய அரசு பெரும்பான்மையான
இல்ல சார், அதுலதான் முடியலன்றாங்க. சிக்ஸ்டி ஃபார்ட்டியே இல்ல.
தவறான கருத்து, அது தவறான கருத்து.
இல்ல இல்ல,
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
சிக்ஸ்டி ஃபார்ட்டியே இல்ல,
தவறான கருத்து, அது தவறான கருத்து.
இல்ல இல்ல,
இவனை ஒரு வாரம் சிறையில் அடைத்து குதிரைக்கு போடும் கொள்ளை உணவாக கொடுங்கள். ஒருவேளை மட்டும்.
அது அது நிதியமைச்சர் அவர்களிடையே முன்வைக்கப்பட்டது. அவர் அதை ஏற்றுக்கொண்டார். அது எங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் வந்தா நாங்க கன்சிடர் பண்ணுவோம் தான் சொன்னாங்க.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம்.
தவறான கருத்து அல்ல, அதுதான் அவங்க டேட்டாவோட கொடுக்குறாங்க ஸ்டேட்.
இதை நான் தாண்டி போகணும்னு நினைக்கிறேன், ஏன்னா எனக்கு அதுக்கான தரவுகள் இல்லை.
இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணும் ஐயா. ஒண்ணே ஒண்ணு நீ செய்யலாம். சொல்லுங்க ஐயா. இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்க ஐயா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை.
அடுத்த விஷயம் வந்து நான் வந்து சகோதரிக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு பாஜக செய்தி தொடர்பாளர் நான் சொல்ல மறந்த விஷயங்கள் கூட அவங்க பேசினாங்க.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
என்னன்னா பாரத பிரதமர் அவர்கள் இப்போ வந்து மேடையில் பேசும்போது அவர் மக்கள் எப்படி பார்ப்பார்கள், தலைவரா பார்ப்பாங்களா பிரதமரா பார்ப்பாங்களா, பிரதமரா தானே பார்ப்பாங்க.
சார் நான் உண்மையை சொல்றேன் சார்.
சோரி புடிச்ச பயல எல்லாம் தலைவே, புண்ணு வந்தவளை எல்லாம் தலைவின்ற தலைவின்ற தலைவின்ற.
ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா மக்கள் எல்லாரும் அவர் பிரதமராக முடிவு செய்து விட்டார்கள்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
அது அதை வந்து அவங்க ஏற்றுக்கொண்டதுக்கு நான் நன்றி சொல்லணும்.
என்ன என்ன இதெல்லாம்
சும்மா.
ரெண்டாவது விஷயங்கள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே காங்கிரஸோட இது வந்து அமெரிக்கா என்ன நினைக்கும், மற்ற ஊர்கள் வெளிநாடுகள் என்ன நினைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணப்பாடு.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா
நீங்க தானே சொன்னீங்க வெளிநாடுகள் எல்லாம் போ பெரிய அளவுக்கு மதிக்கக்கூடிய தலைவராக பிரதமர் இருக்கிறார் அப்படின்னு.
அதுக்காக இல்ல, இப்ப நான் எதுக்காக சொல்ல வரேன்னா,
ஐயோ இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
நீங்க பாத்தீங்கன்னா மணிசங்கர் ஐயர் என்ன சொல்றாரு, பாகிஸ்தானை பார்த்து அணுகுண்டு வச்சிருக்காங்க ஜாக்கிரதையா இருங்கிறாங்க.
டேய், நீ யாரு என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
இப்படித்தான் இவங்க வெளிநாடுகளுக்கு பயந்து பயந்து இவங்க ஆட்சி இத்தனை நாள் நடந்திருக்கு, ஸ்திரத்தன்மையோட நடக்கல.
ஏன் நீ எல்லாம் வெளியூர் போய் தொலைய வேண்டியதானே, இங்கேயே சுத்திட்டு இருக்க? உன்னை நம்பி ஒரு தொடப்பம் கூட வைக்க முடியல.
இந்திரா மரணத்தினாலையும் ராஜீவ் காந்தி மரணத்தினாலையும் பெரும்பான்மை வந்ததே தவிர மத்த நேரம் எல்லாம் காங்கிரஸ் தட்டு தடுமாறி தள்ளாடி கொண்டுதான் இருந்தது.
அதான் சொல்றேன், கிரிமினல் குற்றவாளிங்க, கிரிமினல் மனநோயாளி அப்படித்தான் பேசுவாங்க.
பைத்தியக்காரன் பத்தும் சொல்வான் போகட்டும் விட்டுவிடு, நரம்பில்லாத நாவால் எதையும் வரம்பில்லாமல் கூறிடுவார்.
மாமா,
இது அப்படியே நரேந்திர மோடிக்கு எழுதி வச்சது மாதிரி வாலி அப்பவே முன்னிட்டு எழுதி வச்சிருக்காரு. Number one.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
ஆனா என்ன பிரச்சனைனா, அதானிக்கு மட்டும் இந்தியாவில் இன்னைக்கு எத்தனை போர்ட் அதானிக்கு சொந்தம்? சீ போர்ட்டு சொல்லுங்க, ஏர்போர்ட்டு சொல்லுங்க.
சத்தியமா சொல்றேன், நீ சோத்துக்கு செத்து வீதி வீதியா எச்சலை எடுக்கல, என் பேரு காரணம் இல்லடா, காரணம் இல்ல.
நீங்க ஒரு சின்ன கட்டடம் கட்டுறதுனா கூட உங்களுக்கு ஒரு நாலு வீடு கட்டியிருப்பியான்னு கேட்பீங்கல்ல.
சட்ட ரீதியாக எந்த தவறும் செய்யவில்லை. நானும் தான் சாமி.
அதனால முரண்பாடுகளின் மொத்த பத்தும் செய்வான் பத்தும் பேசுவான்ற அந்த பாட்டு தனக்கே பொருந்துங்கிறத ஒரு ஒரு சுய என்னோட வருத்தமான கருத்து.
பிரதமர் வேட்பாளர் யாரை
சத்தியமா என் லெவல்ல வர முடியாது.
அப்படியே அவன் மேல போறான் பாருங்க.
இருந்தாலும் அவன் மூஞ்ச பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி வாமிட்டிங் ஃபீலிங் வருது, ஸ்டொமக் அப்செட் ஆகுது. ஓகே, இருந்தாலும் அவன் மேட்டர்ல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா.
இல்ல, பிரதமர் வேட்பாளர்னு யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க?
இல்ல இல்ல, பிரதமர் வேட்பாளராக இவங்க கட்சி முன்னிறுத்தக்கூடிய ராகுல் எதுக்கு?
அவங்க யாரையுமே முன்னிறுத்தலையே.
நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
அந்த பூசணிக்காய் மண்டை கிட்ட சொல்லி வைங்க, என்கிட்ட பேசுன மாதிரி லட்டாக் புட்டாக்குன்னு பேசினா பிச்சு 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 போடுவேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.